அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
மோகன் ஒருத்தர் வந்து பச்சை கலர் ஷர்ட் போட்டு, இதே கலர் ஷர்ட், இந்த கலர் ஷர்ட் போட்டு என்னை வந்து அதான் ஃபர்ஸ்ட்டு பார்த்தார். பார்த்தோன்னே அண்ணன் அப்படின்ட்டு இந்த காந்தாரா படத்தில் வந்து அந்த ஹீரோ நடுங்குவார், அந்த மாதிரி அவரோட உடம்பு நடுங்குது. இருங்க, ஏங்க பதட்ட போறீங்க, ஏங்க என்னென்ன உங்களை நான் எங்கெங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? அந்த இந்துமதி அம்மா கூப்பிட்டு பேசும்போது அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்கிறப்போ அவங்க பேசும்போதே எனக்கு வடபழனி முருகர் மட்டும்தான் நிலையில் வந்து நிற்கிறார். வடபழனி முருகர், வடபழனி முருகர். எனக்கு என்னன்னா இந்த அம்மாவுக்கு வடபழனி முருகருக்கு என்னடா சம்மந்தம்னு சொல்கிற அம்மா, நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா வடபழனி முருகரை வந்து பாருங்க அப்படின்றப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மழையில் அந்த மக்கள் வந்திருக்காங்க. ஏன் அந்த காணொலி எடு எத்தனையோ செவ்வாய்க்கிழமை நான் போயிருக்கேன், ஆனால் ஏன் அந்த காணொலி எடுத்து போகிறதுனா அவ்வளோ மழையிலே வந்திருக்கான்ல, அப்போ அவன் அனுபவிக்காமையா முருகரை உணராமையா வருவான். Malaysia ல எனக்கு ஒரு மூணு பேர் மறக்க முடியாதுங்கம்மா. ஒன்று இந்துமதி, இந்த அம்மா, ரெண்டாவது அந்த மோகன், மூணாவது குணசேகரன் ஒரு முருக பக்தர். அந்த குணசேகரன் முருக பக்தர்லாம் பெரிய ஆச்சரியம், அவருக்கு எப்படி அவருக்கு எவ்வளோ பெரிய முருக சக்தி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அப்போ படிப்படியாக பார்த்துட்டே போகும்போது என் கூட உதவியாளர் வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி படி ஏறது எடுங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் யதார்த்தமாக வீடியோ எடுக்கிறார். க நல்லா கேளுங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் குரங்கு கூட விளையாடிக்கிட்டு இருக்கேன். குரங்கு ஏன் பக்கத்தில் உட்காந்து அந்த ஃபுட்டேஜ்லாம் எடுக்கிறாரு அவர். கரெக்டாக கடைசி படி வந்துருச்சுப்பா, இதுக்கப்புறம் படி கிடையாது, முருகர் தான் அப்படின்னு சொல்லி படி ஏறிக்கிட்டே இருக்கேன் ஏறிக்கிட்டே இருக்கேன். அவர் யதார்த்தமாக வீடியோ எடுத்திருக்காரு. பக்கத்தில் இருந்த குரங்கு நான் எதுவுமே பண்ணல, நான் பாட்டு சிவனன் தான் நடந்து போனேன். போனால் டப்புன்னு வந்து இங்கே கடிச்சிருச்சு. கடிச்சிருச்சு எனக்கு தெரியுது குரங்கு நம்மள ஸ்ட்ராங்காக கடிச்சிருச்சுன்றது மட்டும். ஏன்னா அங்கே சுற்றி இருக்கிற பக்தரெல்லாம் பயந்துட்டாங்க. காலைல பத்து மணிக்கு கிளம்பும் போது இங்கே பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு போகலாமான்னாரு என்கிட்ட. நான் சொன்னேன், முருகர் தாங்க, அவரை தாங்க பார்க்க வந்தேன், அவருக்கு அப்புறம் தாங்க இல்லைங்க அப்படின்னு. அவருக்கு அப்புறம் இல்லைன்றதோட கொஞ்சம் இதுவாகவே சொல்கிறேன், இது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பார்த்தார், அவரும் பார்த்தார். ஊசி போட்டு வெளில வரப்போ தான் பார்க்குறேன் டாக்டர் பேர் முருகையா உத்தண்டி. எனக்கு அதை பார்த்துட்டு அவர் கூப்பிட்டு காமிக்கிற, ஐயா இங்கே பாருங்க டாக்டர் பேர் என்ன, அதாங்க முருகர், எனக்கு இவர்கிட்ட தான் உங்களை கூப்பிட்டு போக சொன்னாருன்ட்டு. ஓகேவா, கட் பண்ணி நான் பக்கத்தில் ரெஸ்ட் ரூம் போகும்போது அவரோட இன்னொரு டாக்டர் பேர், யார் ஒருவர் பிறருடைய கர்மாவை வாங்குகிறார்களோ, யார் ஒருவர் பிறருக்காக பிரார்த்தனை செய்யல அவங்க குரங்கு கடிக்கும் அப்படின்னு ஒரு புக்கில் இருக்கு. அவர் மூலியமா தான் நான் டாக்டரை போய் பார்க்கணுன்றது விதி. குரங்கு கடிக்கின்றது விதி. கடிச்ச உடனே முருகரே ஒரு ஆளை முன்கூட்டி எனக்கு அமுச்சு வச்சிட்டார். அவர் இல்லைன்னா
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கலியுகத்தில் முருகர் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அதிசயங்கள், அற்புதங்கள் பத்தின நிறைய விஷயங்களை, அவருடைய வாழ்க்கையில நடந்த நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக முருக பக்தர் ஜெயம் jsk gopi அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா, எல்லா புகழும் முருகனுக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்குங்கம்மா.
சார் நம்மளுடைய
குரங்கு கடிச்சு வந்ததுனால யாரை பார்த்தாலும் என்ன நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எங்கே போனாலும் கோவிலில் பார்க்குறவங்க கூட இப்போ காலையில் கூட நல்லா இருக்கீங்களா சார், கை நல்லா இருக்கான்ட்டு. ரொம்ப நல்லா இருக்கேன், எந்த பாதிப்பும் இல்லை.
போன நேர்காணல் முடிச்ச உடனே நீங்க வந்து நான் Malaysia ல இருக்க பத்துமலை முருகன் கோவிலுக்கு போறேன், போயிட்டு வந்துட்டு அந்த அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. சொல்லுங்க சார். பத்
என் வாழ்வில் மறக்க முடியாத அனுபவம் என்னன்னா, முதல்ல நான் வந்து முருகர் தரிசனம், முருகருக்காக நான் இந்தியா தாண்டி வேற எங்கேயும் போனதில்லை. இந்தியாவில் முக்கியமான எல்லா மாநிலங்களும் போயிருக்கேன், வெளிநாடுன்னு ஒன்று கூட போனதே இல்லை. முதல் பயணம் வந்து எனக்கு ஆஸ்திரேலியா பயணம் வருது. அங்கே இருக்கிற ஒரு முருகர் கோவிலில் ஒரு முருகர் நிகழ்வு சம்மந்தமாக கலந்துக்கணும்னு சொல்லி எனக்கு அழைப்பு வருது. அப்போ நான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு பெரிய ப்ரொசீஜர் ஆச்சு, விசால நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நீங்கள் வாருங்கன்னு மட்டும் சொல்லுங்கிறப்போ நான் முருகர்கிட்ட உத்தரவு கேட்குறேன். ஆம் இல்லைன்னு எழுதி போடும்போது இல்லைன்னு வந்துச்சு. அப்போ ஐயா உத்தரவு வரலைங்க, தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க திரும்பவும் கேட்க சொல்கிறாங்க, ஐயா நான் ஒன்ஸ் ஒரே வாட்டி தான். இப்போ ஒரு சில பேர்ல நாலஞ்சு வாட்டி போடுவாங்க, அவங்க வசதிக்காக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முதல் வந்தது வந்தது தான். அப்போ விட்டுட்டு அதுக்கப்புறம் கம்போடியா நாட்டுக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டு அங்கேயும் இந்த முருகர் வழிபாடு சம்மந்தமாக. அப்போ நான் அந்த முருகர் ஆராய்ச்சிக்காக எனக்கு ரொம்ப ஆசை, அந்த இடத்துக்கு போகணும், அங்கே முருகரோட கால் தடம் வந்திருக்கு, அங்கே முருகர் வந்திருக்காரு, அதை பற்றி பேசணும். அதுவும் இல்லைன்னு வந்துருச்சு. சரி ரைட்டு, முருகர் எது இருந்தாலும் ஒரு காரணமாக இருக்கும். இப்படி தான் நீங்கள் முருகரை நம்பணும். எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். இன்றைக்கி தெரியலனா கூட அஞ்சு நாள் கழிச்சு தெரியலாம், பத்து நாள் கழிச்சு தெரியலாம். அப்படி இருக்கும்போது சரி இப்போ Malaysia போகணுன்ற ஒரு வாய்ப்பு வருது, அவங்க மூலிமா நீங்கள் போங்க, நல்லபடியாக கூப்பிட்டு போயிட்டு வருவாங்க அப்படின்றப்போ நான் ஃபஸ்ட் நம்பலை. ஏன்னா முதல் முதல்ல வெளிநாடு போகிறோம், கரெக்டாக போனோம். ஏன்னா நான் ஏர்போர்ட்லேயே வந்து ஏன் முருகர் வந்து இந்த ஆஸ்திரேலியா கம்போடியாலாம் போக விடாமல் தடுத்தான்றதை உணர்ந்தேன். நீங்கள் முதல் நாள் முதல் தடவை வெளிநாடு போகிறப்போ இருக்கிற ரூல்ஸ் வந்து ரொம்ப பெருசு, இங்கேயும் சரி அந்தந்த நாட்டிலையும் சரி. ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம கற்றுக்கிறதுக்காக தான் நாளைக்கு உலகம் ஃபுல்லாக முருகர் பற்றி பேச போகிறேன், முருகர் விஷயமா பயணிக்க போகிறேன்றப்போ இதுக்கு ஒரு சிறு பாடமாக இருக்கட்டும் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்து நடந்துச்சு போல இருக்குன்ட்டு கம்பெனியை தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க மிஸ்ஸஸ் வந்து என்னோட பெரிய ஃபாலோவர் அப்படின்னாங்க. சார் நான் உங்கள் நம்பரை தேடிட்டு இருக்கேங்க சார், பாருங்கள் என் ஐடியிலேருந்து நான் உங்களுக்கு எவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள், நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸே பண்ணலை, ஆனால் எங்கள் கம்பெனிக்கே நீங்கள் வந்து பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கணுன்னே அவங்க என்ன பண்ணாங்க, சார் இந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பில் வந்து நாங்களே உங்கள் கூட வரோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ விஷயத்தில் பண்ணித்தரன்றப்போ எனக்கும் ரொம்ப ஓகே, அந்த அம்மாவே கூட வராங்க, ரெண்டு பேரும் கூட வர்றப்போ எனக்கு அது வரைக்கும் தெரியாது அவர் காது கேட்காது தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஃபேமிலியில் வந்து காது கேட்காதவங்க இருக்காங்க, அது பரம்பரை பரம்பரை வருது. நான் சொன்னல, நீங்கள் இங்கே தெய்வ குழந்தைக்கு நான் ஹெல்ப் பண்ணது இமயமலையில் ஒரு பையன் வந்து என்னை அன்பாக பார்த்துக்கிட்டான். நான் அந்த பையனை பிடிச்சிக்கிறேன், எதுக்கு அவ்வளோ என்னை அன்பாக பார்த்துக்கிறேன் இல்லைன்றப்போ அப்போ அந்த தம்பி காது கேட்காது. அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைக்கு அவருக்கு வந்து நான் மிஷின் வாங்கி கொடுத்தேன், மூணு பேருக்கு வாங்கி கொடுத்தேன். அப்போது நம்ம இங்கே செய்கிற புண்ணிய கர்மா பாருங்கள், நம்மளை எப்படி தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக கூப்பிட்டு போகுது பாருங்கள்.
கண்டிப்பா சார்.
அப்போது அவர் மகேஷ்ன்னு சொல்லி ஓகே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நான் எப்பயுமே முருகர்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன். எனக்கு இயர்லி மார்னிங் ஃப்ளைட்டு, ஆனால் என் மனசு ஃபுல்லாக என்ன இருக்குன்னா, அன்றைக்கி இயர்லி மார்னிங் ஃப்ளைட்னா கோயில் அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்க, நம்ம கரெக்டாக ஆறரை மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும், கொஞ்சம் டைம் மிஸ் ஆனால் கூட இதாகிடும். அப்போது வரப்பள்ளி முருகர் பார்த்தே ஆகணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு செகண்டாவது அவர் முகத்தை பார்த்து சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி முருகரை பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு, முருகா நல்லபடியாக கூட்டு போய் கூட்டு வந்து சேர்க்கறது உன்னோட பொறுப்பு, நான் எந்த ஊருக்கு போனாலும் முருகர்கிட்ட சொல்லிட்டு திரும்ப வந்து உங்ககிட்ட நான் வந்து சந்தோஷமாக நன்றின்னு சொல்லணும் முருகா, அப்படி என்ன செய்ய அப்படின்னா அதே மாதிரி தான் செய்வார். நான் அவர் பார்க்காம போனப்பெல்லாம் நான் நிறைய வினைகள்லாம் அனுபவிச்சிருக்கேன்.
அப்படிப்பட்ட அனுபவங்களும் இருக்கா சார்?
ஆ இருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் தானே நான் எங்கே போனாலும் முருகர் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒருத்தராக பாருங்கள், அவர் தெய்வமாக பார்க்காதீங்க. எப்படி உங்கள் அப்பா அம்மா பார்க்குறீங்களோ அந்த மாதிரி அப்பா நான் இந்த மாதிரி போகிறேங்கப்பா, அப்பா நான் இந்த எக்ஸாம் எழுத போகிறேன், இது இது ம மற்றவன் என்ன கிண்டல் கூட பண்ணுவோம், அவனெல்லாம் விடுங்க. நீங்கள் அந்த பக்திக்குள்ளே போனீங்கன்றப்போ அந்த சக்தி அதிகமாக வேலை செய்யும். அப்போது முடிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், கரெக்டாக போய் நிப்பாட்டுறோம். என் எதிரில் ஒரு கார் நிற்கிது, என் டிரைவர் வந்து கொண்டு போய் நிப்பாட்டுறோம். அங்கே எதிரில் முருகர் படம், குழந்தை முருகர், அதில் ஒரு பெரிய வாசகம் இருக்குது, அதை நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். ரமேஷ் சார்கிட்ட கூட சொன்னேன். அப்புறம் அங்கேருந்து இறங்கி இறங்கிட்டோம். இறங்கி போனோடனே அன்றைக்கி எந்த ப்ரோக்ராமும் கிடையாது. நெக்ஸ்ட் நாள் பத்துமலை முருகர் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரோக்ராமு. முன்னாடியே போயிட்டு ரூமில் இருந்துட்டு நான் எப்பயுமே அந்த மூணு மணி மெடிடேஷன் பண்ண அப்படியும் பண்ணுறேன். அப்போ அங்கே எனக்கு ஒரு உத்தரவு வருது. என்ன வருது? பத்துமலை முருகர் கோயிலுக்கு நம்ம போகும்போது முன்னாடியே காணொலியும் வெளியிட்டுட்டேன் பத்துமலைக்கு வர போகிறோன்னு சொல்லிட்டு. யாரை நான் வந்து ஃபஸ்ட்டு பத்துமலையில் இறங்கி பார்க்குறேனோ அவங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு வருது. இதை நான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அங்கே வந்த டிரைவரும் சரியான ஆள், பெரிய ஒரு பக்தியான ஒரு ஆள். அந்த வண்டியே ரொம்ப பெரிய வசதியாக இருந்துச்சு. யாராவது என்ன Malaysia லேருந்து என்ன வாங்கிட்டு போகிறேன்னு கேட்டால் அந்த அங்கே இருக்கிற அந்த கார் இருக்குல்ல, நான் அது நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, அவ்வளோ கம்ஃபர்ட்டான ஒரு வண்டி. எங்கள் கால் டாக்ஸி அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த சூப்பராக என்னை கொண்டு வந்து அங்கே சேர்த்தாரு. சேர்த்துட்டு இறங்கி வரேன், மோகன்னு ஒருத்தர் வந்து பச்சை கலர் ஷர்ட் போட்டு, இதே கலர் ஷர்ட்டு, இந்த கலர் ஷர்ட் போட்டு என்னை வந்து அதான் ஃபஸ்ட்டு பார்த்தார். பார்த்தோன்னே அண்ணன் அப்படின்ட்டு இந்த காந்தாரா படத்தில் வந்து அந்த ஹீரோ நடுங்குவார், அந்த மாதிரி அவரோட உடம்பு நடுங்குது. இருங்க, ஏங்க பதட்ட போறீங்க, ஏங்க என்னென்ன உங்களை நான் எங்கெங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? வடபழனிக்கு அறுபடை வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காருங்க என் நம்பரை கேட்டு. வடபழனிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, பழனிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, எந்தெந்த கோயிலெல்லாம் அவருக்கு தெரியுமா அந்த கோயிலெல்லாம் அடித்து கேட்டிருக்காரு. நான் சொன்னேன், எனக்கு டைரெக்டாக இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாலே நான் சொல்லியிருப்பேனாங்கன்னா எடுத்து காமிக்கிறார். எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, நான் பார்க்கல. இதுலேயும் மற்ற வா வாட்ஸ்அப் அந்த இன்னொரு நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. சொன்னார் எல்லாமே. எனக்கு பார்த்துட்டு பெரிய ஷாக், ஐயா மன்னிச்சிருங்க, முன்ன விட அதிகமாக மெசேஜ் வரதுனால அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி நான் பண்ணுறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் யார் அப்படின்னப்பறம் அவர் ஒரு சொல்கிறார், அண்ணா நான் வந்து இந்த மாதிரி இருக்கணும்னா. அப்போ நான் அவர்கிட்ட மேஷ ராசி யார் இருக்கா அவங்க வீட்டில், நான் தான் அப்படின்னார். அதுவே பெரிய ஆச்சரியமாக அவருக்கு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், யாரை நான் முதல்ல பார்க்குறேனோ அவங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்க சொல்லியிருக்காரு, நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா வாங்கிக்கிறீங்களா? எனக்கு என்ன டவுட்னா, Malaysia வில் இருக்கிற சென்னை வர போகிறாரு அப்படின்னு கேட்குறோம். ஆமாங்கண்ணா நான் சென்னை வரேன் பதினோராம் தேதி. அப்போ நான் சொன்னேன், வடபழனி முருகர் வந்து பாருங்கள், எல்லா கோவில்களும் வந்து நம்ம தான் தெய்வத்தை பார்க்க போவோம், ஆனால் இந்த வாட்டி முருகர் உங்களை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுறாரு. அவருக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியம். ஏன்னா வடபழனி கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து வாட்டியாவது ட்ரை பண்ணி என் நம்பர் கேட்பாராம். சில பேர் எடுப்பாங்க, சில பேர் எடுத்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னார். அப்போ வடபழனி முருகர் வந்து பாருங்கள், கோயிலுக்கு வரப்போ நான் உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்குறேன், முருகர் உத்தரவு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருங்களா. இங்கே தான் நீங்கள் இறைவன் உங்கள் வாழ்க்கையில் எப்படி விளையாடுறாரு, பிரபஞ்சம் எப்படி உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நீங்கள் தொடர்பு படுத்தி பார்க்கணும். நீங்கள் எல்லா சம்பவமே தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா தான் முருக சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து முருக பக்தர்களை பார்க்கறதுக்கு உண்டான டைம் வந்து நான் கே தியானத்தில் கேட்குறேன், ஒம்போதுலேருந்து பதினொன்று பார்க்கலாமா, இல்லை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரையும் பார்க்கலாமான்றப்போ பதினோருலேருந்து ஒன்று தான் வந்துச்சு. அந்த டைம் தான் நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரையும் நான் கோவிலில் இருப்போம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் வந்து கிட்டத்தட்ட பல வருஷமாக கோவிலுக்கு வர்றாரு, கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே கோயிலுக்கு வராரு. தினமும் வந்து காலையில் ஏறி போயிட்டு கடகடன்னு பார்த்துட்டு திரும்ப வந்துடுவாராம்.
முடிஞ்ச சாயங்காலம் போகிறோம். அக்கா தம்பி ரெண்டு பேருமே போவாங்களாம். அப்படி போகும்போது என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து அண்ணன் இன்னைக்கு ஃபுல் டே உங்க கூட தான் இருக்க போகிறேன், எல்லா எல்லா வேலையும் கேன்சல் பண்ணிட்டேன். அவர் எனக்கு எனக்கு நல்லா தெரியும் பாருங்கள், அவர் மெடிக்கல் லைனில் இருக்காருன்னு எனக்கு தெரியாது, அவர் ஹாஸ்பிட்டலில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காருன்னு எனக்கு தெரியாது. அப்போ அவர் சொல்லிட்டாரு, என்னை அப்படியே தாங்குறாரு. எனக்கு என்ன பயம்னா, இந்த முட்டி வலின்றது வந்து எப்பயுமே நம்மளுக்கு இருக்குல்ல, இந்த வள்ளிமலை போகும்போது கூட இருந்துச்சு. ஆனால் அது என்னமோ அந்த முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் நான் போகும்போது மட்டும் நம்மளுக்கு ஒரு தனி எனர்ஜி வந்துருச்சு. அவர் நீங்கள் அவர் என் வீடியோலாம் பார்த்ததுனால கேட்குறாரு, அண்ணா உங்களுக்கு முட்டி சம்மந்தமாக இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, வாங்க ஏறிட்டுன்றல, எனக்கு வலிக்கலைங்க, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு படியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் படியாக படி படியாக இருக்கும்போது பக்தர்கள் நிறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணி பேசுகிறாங்க. எல்லாம் ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக பேசிட்டே இருக்கும்போது அவரை பார்த்ததுக்கப்புறம் ரெண்டாவதாக வந்து ஒரு அம்மா வந்து என்னை பார்க்குறாங்க. ரெண்டு பேர் வந்து பார்க்குறாங்க. நான் அந்த வீடியோ கூட பதிவு பண்ணியிருந்தேன், எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு. அதில் ஒரு அம்மா பேசும்போது அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது திருச்செந்தூர் முருகர் வந்து எனக்கு வந்து நினைவில் வந்து நிற்கிறார். அம்மா நீங்கள் திருச்செந்தூருக்கு எப்போ போனீங்க கடைசியானா? ஐயா திருச்செந்தூருக்கு போகணுன்னு என் வாழ்நாள் ஆசையை, பிறந்ததுலேருந்து போனதே இல்லை, எப்போ போகணும்னு நினச்சாலும் தடையும் வந்துடும், எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும்னா. இல்லைங்கம்மா இந்த வாட்டி நீங்கள் போங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு பொருளாதார வசதி இருந்தாலும் இல்லைனாலும் தயார் பண்ணிட்டு போங்க, நீங்கள் எப்போ திருச்செந்தூர் மண்ணை மெரிக்கிறீங்களோ அன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும், கண்டிப்பாக இது நடக்குன்றப்போ அவங்க கூட இந்துமதினு ஒரு அம்மா வராங்க. நான் பொதுவாகவே இந்த பக்தர்களை சந்திக்கும் போது தனித்தனியாக சந்திப்பேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் ரகசியங்கள் இருக்கும், இவங்க முன்னாடி சொல்ல தயக்கப்படுவாங்கன்றப்போ அந்த இந்துமதி அம்மா கூப்பிட்டு பேசும்போது அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்கிறப்போ அவங்க பேசும்போதே எனக்கு வடபழனி முருகர் மட்டும்தான் நிலையில வந்து நிற்கிறார். வடபழனி முருகர் வடபழனி முருகர், எனக்கு என்னன்னா இந்த அம்மாவுக்கு வடபழனி முருகருக்கு என்னடா சம்மந்தம்னு சொல்ற அம்மா நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா வடபழனி முருகரை வந்து பாருங்க அப்படின்றப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க. ஒரு மாதிரி எமோஷன் ஆகிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் என்ன அறியாமல் நான் வந்து கண் கலங்கிட்டேன். எனக்கு இப்போ அதுதான் அந்த முருகர் பற்றி சொல்ல மட்டும் என்ன அறியாமல் கண் கலங்கிறேன். அந்த எவ்வளோ நானும் கண்ட்ரோல் பண்ண பார்க்குறேன், முடியவே மாட்டேங்குது. அது எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எவ்வளோ பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கான முருகர் இந்த முருகர்னு சொல்கிறப்ப என்ன அறியாமல் எமோஷன் ஆயிரும். அப்போ இந்த அம்மா வந்து ஐயா என் வீட்டில் வடபழனி முருகர் படம் இருக்குது, எனக்கு அந்த படம் எப்படி வந்துச்சுன்னா யார் மூலியமா வந்து நான் பிரிண்ட் எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு பெரிய ஷாக். இது எப்படி வந்து நம்மளை வந்து முருகர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஞானம் கொடுத்துருக்காரு, இது வந்து எப்படி சாத்தியம்? இந்த அம்மா வீட்டில் வடபழனி முருகர் இருக்கிறது, நம்ம நினைவில் இந்த அம்மா வடபழனி முருகர் வந்து பார்க்கணும்னு சொன்னது. அப்போ உடனே அம்மா நான் இது ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன், என்னை பார்க்குற முருக பக்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்போ அந்த அம்மா கிட்ட அம்மா உங்கள் அனுமதியோடு நான் இதை ஒரு காணொலியை எடுத்துக்கிட்டோமான்னு கேட்குறேன். ஐயா தயவு செய்து எடுத்துக்கோங்க, என் வீட்டில் வடபழனி முருகருக்கு படத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன்னாங்க. அனுப்பிட்டாங்க. நான் சென்னை வர்றதுக்குள்ளே அனுப்பிட்டாங்க. காணொலியாக எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு வந்து அந்த செகண்ட் வந்து எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. முருகர் வந்து நம்மளுக்கு வந்து எவனுக்குமே கிடைக்காத ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காருல்ல, அது வந்து ஒரு பெரிய விஷயம். இதுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம், இதுக்கு என்ன நன்றி கடன் பட்டிருக்கோன்னு சொல்லிட்டு.
இப்ப எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்ப நீங்க ஒவ்வொருத்தரை பார்த்த உடனே வந்து இவங்க இந்த முருகர் கோவிலுக்கு போனாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையே மாறும் அப்படிங்கறத சொல்றதுக்கான அந்த ஞானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கு.
அது காரணம் என்னன்னாங்க, முதல் விஷயம் வந்து முருக பக்தி. இன்னொன்று வந்து அந்த முருகர் பக்தர் மூலயமா அந்த சுப்பிரமணிய ஒருத்தர் மூலயமா எனக்கு தேர்ட் ஐ மெடிடேஷன் கிடைச்சதில்ல, அது வந்து உங்களை இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுறதை நான் உணர்ந்துட்டேன். இப்போ நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மகேஷ் ஐயர்ன்ற ஒருத்தர் ஒரு பதிவு செய்கிறாரு. அவருக்கு நான் பேசணும்னு தான் நினச்சேன். பட் ஆனால் நம்ம வேண்டாம், இதுக்கப்புறம் முடிச்சு பேசணும். அவர் என்னை தொடர்பு கொண்டார். உங்கள் அந்த தியானத்தோட சக்தியாக தான் நீங்கள் தியானம் பண்ணுறது. நீங்கள் இன்னும் டீப்பாக போக போக இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே தொடர்பு படுத்தி உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும். அது அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் இந்த ஜனனி விஷயம் சொல்கிறப்ப பாருங்கள், அது அவ்வளோ பெரிய அரு உணர்வுபூர்வமாக நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த முருக பக்தர்கள் மட்டும், இன்னொன்று என்னென்னா இதில் முருக பக்தர்கள் மட்டும்தான் வருது. நீங்கள் ஜென்ரலாக மற்றவங்களுக்கு பார்க்கும்போது கூட எதுவும் தோண மாட்டேங்குது. சிவன் மலைக்கு போனேன், சிவன் மலையில் அந்த எல்லா முருக பக்தர்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டு வந்தேன். அந்த முருக பக்தர்களாக இருக்கும் முருகனை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் சொல்ல வருது. நான் எல்லாருக்கும் குறி சொல்கிற மாதிரியோ அருள்வாக்கு சொல்கிற மாதிரியும் கிடையாது. அதுவும் நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லுங்க எனக்கு சொல்லுங்க அம்மா, முருகர் கோவிலில் இருந்தால் அது எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வடபழனி முருகர் கோயிலில் நேற்று நைட்டு பள்ளியறப்பு பார்க்கும்போது கூட நான் ஒரு காணொலி பதிவு பண்ணி உங்களுக்கு அமைச்சிருந்தேன். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மழையில் அந்த மக்கள் வந்திருக்காங்க. ஏன் அந்த காணொலி எடு எத்தனையோ செவ்வாய்க்கிழமை நான் போயிருக்கேன், ஆனால் ஏன் அந்த காணொலி எடுத்து போகிறதுனா அவ்வளோ மழையிலே வந்திருக்கான்ல. அப்போ அவன் அனுபவிக்காமையா முருகரை உணராமையா வருவான்.
நீங்க அந்த திருப்பள்ளி எழுச்சி பூஜை அதை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் வந்து இப்ப வடபழனியில வந்து அந்த பூஜையப்ப கால் வைக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கு சார்.
உண்மைங்கம்மா, அது நான் பேசணும் கிடையாது. அந்த முருக யுகம் தொடங்கிறதுக்கு நம்ம ஒரு கருவியாக இருந்தோம்.
கண்டிப்பா.
அதை நம்ம மக்கள்கிட்ட கடத்த அந்த எளிய பக்தியை சொன்னோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாலும் அந்த அப்புறம் தான் நான் அனலைஸ் பண்ண, ஓ இந்த இதுதான் எளிய பக்தியோ. பாமரனும் முரு முருகன்னாலே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமா ஐயோ அப்படின்னு பயமுறுத்துற அளவுக்கு கிடையாது. முருகர் தண்டிக்கும் தெய்வம் கிடையாது, கண்டிக்கும் தெய்வம். நீ ஆயிரம் தப்பு பண்ணிட்டு முருகா நான் தெரிஞ்சு பண்ணணும் தெரியாம பண்ண என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் நான் படுபாதக செயல் கூட சரி, நீ அருணகிரிநாதரே சொல்லியிருக்காரு, தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகன்ட்டு. படுபாதக செயல் செஞ்சா கூட நீ முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை செய்ய மாட்டேன் முருகா அப்படின்னு கேட்டேன்னா முருகர் உனக்கு வாழ்க்கை கொடுப்பார். அதுதான் நம்ம வந்து இந்த கலியுக வரதன் கிருபானந்த அவரை சொன்னதுக்கு உண்டான மிகப்பெரிய உண்மை.
தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகர் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப எங்களுக்கு உங்களோட முகம் வந்து வந்துட்டு போகுது சார். ஏன்னா நீங்க நிறைய விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல.
நான் சென்னை பாஷையில முருகனை திட்டியிருக்கேன், சென்னை பாஷையில் ரொம்ப லோக்கலாக திட்டியிருக்கேன் நான். அதுதான் வந்து நான் சொன்ன தோணிலாம் வந்து எனக்கு நினச்சி பார்த்தால சே இவ்வளோ பெரிய பாவமான ஒரு செயல் பண்ணியிருக்கோம். அந்த கொடி மரத்தாண்ட நின்று அவரை திட்டிட்டு இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் கூட நான் வந்து சொல்லிட்டு போனேன். யோ நீ இதோட செருப்பால் அடியே நான் வந்தேன். ஏன்னா முருகர் செருப்பு போட்டிருப்பாரு, வடபழனி முருகர் வந்து செருப்பு போட்டிருப்பாரு. உன் கோயிலுக்கு வந்து நான் இதோட செருப்பால் அடின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு எல்லா நாளும் முருகனை போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முருகனை பார்க்காத நாள் இல்லை, அது அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. சரி, Malaysia விஷயத்துக்கு வரேங்கம்மா. அப்போது படி ஏறும்போது எல்லா முருக பக்திலையும் படிப்படியாக பார்த்துக்கிட்டே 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 போகிறோம். அதில் ஒரு சில பேர்லாம் வந்து Malaysia லே எனக்கு ஒரு மூணு பேர் மறக்க முடியாதுங்கம்மா. ஒன்று இந்துமதி, இந்த அம்மா. ரெண்டாவது அந்த மோகன், மூணாவது குணசேகரன் ஒரு முருக பக்தர். அந்த குணசேகரன் முருக பக்தர்லாம் பெரிய ஆச்சரியம், அவருக்கு எப்படி அவருக்கு எவ்வளோ பெரிய முருக சக்தி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அப்போ படிப்படியாக பார்த்துட்டே போகும்போது என் கூட உதவியாளர் வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி படி ஏறது ஏறுங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் யதார்த்தமாக வீடியோ எடுக்கிறார். க நல்லா கேளுங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் குரங்கு கூட விளையாடிக்கிட்டு இருக்கேன். குரங்கு ஏன் பக்கத்தில் உட்காந்து அந்த ஃபுட்டேஜ்லாம் எடுக்கிறாரு அவர். கரெக்டாக கடைசி படி வந்துருச்சுப்பா, இதுக்கப்புறம் படி கிடையாது முருகர் தான் அப்படின்னு சொல்லி படி ஏறிக்கிட்டே இருக்கேன் ஏறிக்கிட்டே இருக்கேன். அவர் யதார்த்தமாக வீடியோ எடுத்திருக்காரு. இல்லை எதுவுமே ஒரு பர்சன் கூட திட்டமில்லை கிடையாது. அவர் யதார்த்தமாக எப்பயும் போல் கடைசி படிக்கட்டு ஏறப்போ ஏற்கனவே எடுத்திருக்காரு. அப்போ இந்த மோகன் தான் அந்த பையன் என்னோட வீடியோவில் இருப்பாருங்க, ஒரு பச்சை கலர் ஷர்ட் போட்டு எடுத்துகிட்டு வரப்போ பக்கத்தில் இருந்த குரங்கு நான் எதுவுமே பண்ணல, நான் பாட்டு சிவனேன்னு தான் நடந்து போனேன். போனால் டப்புன்னு வந்து இங்கே கடிச்சிருச்சு. கடிச்சிருச்சு எனக்கு தெரியுது குரங்கு நம்மள ஸ்ட்ராங்காக கடிச்சிருச்சுன்றது மட்டும். ஏன்னா அங்கே சுற்றி இருக்கிற பக்தர்கள் பயந்துட்டாங்க. நான் யார்ட்டையுமே ஒரு ரியாக்டும் பண்ணலை. கடிச்சிருச்சு. உடனே நான் வந்து ம லாஸ்ட்டு படிக்கட்டு வந்துட்டு உள்ளே போனதுக்கப்புறம் அந்த கடிச்ச ஃபீல் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்குது. உடனே அப்போ யுவராஜ் நீங்கள் வீடியோ எடுத்துங்களேன் ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூணு செகண்ட் எடுத்திருந்தார். அப்போ அந்த குரங்கு கடித்த போர்ஷனை மட்டும் நான் கட் பண்ணி ஸ்லோ மோஷன் பண்ணி பார்த்தா குரங்கு வருது, ஸ்ட்ராங்காக என்னை ஏறி என்னை பார்த்து தான் இங்கே கடிக்குது. சும்மா ஜாதானா கூட கடிக்கல, என்னை பார்த்து வாயை திறந்து அப்படி கடித்து அந்த அந்த கை இங்கே அந்த நகை கீரல் இருந்துச்சு. இதில் டைரெக்டாக காப்ப நம்ம ஸ்கின்ல படாமல் காப்பாத்துச்சுன்னா நான் போட்டிருந்த மஞ்சள் கலர் துண்டு, அந்த மஞ்சள் கலர் சால்வை, அதுக்கப்புறம் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் உள்ள ஒரு பனினால டைரெக்டாக பள்ளி ஏறனா அந்த வலி இருந்துச்சு, நகை கீரல் மட்டும் இருந்துச்சு, ரத்தம்லாம் வரல. அப்போது நான் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது, என்னடா குரங்கு கடிச்சிருச்சே, இமயமலையில் இந்த மாதிரி வச்சு செஞ்சார். பட் இங்கே வந்து நான் ஆனால் நான் போகும்போது நினச்சிட்டு இருக்கேன், இந்த முருக விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி முருகர் ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை காட்டுவார், இல்லை ஏதாவது ஒன்று நம்ம கர்மா தீர்ற மாதிரி இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டே போகிறேன். அது எப்படி வரப்போகுதுன்னு தெரியலன்னு மட்டும் எனக்கு மைண்டில் இருக்குது. இதில் ஒரு பெரிய கூத்து என்னென்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வருது. ஒருத்தரை குரங்கு கடிச்சு குரங்காவே மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து சிவகங்கையில் கேட்டு மேலே ஏறி உட்காந்துருக்கிற வீடியோ பார்க்குறேன். எனக்கு இந்த குரங்கு கடிச்சவொடனே இல்லை பயம் இல்லை எனக்கு.
சார் எவ்வளவு பயமா இருக்கும்ல இந்த விஷயம்.
நான் வந்து என்ன நினச்சேன், ரைட்டு குரங்கு கடிச்சிருச்சு ஓகே, மொத்தமாக ஏதோ முருகர் செய்கிறாருன்ற ஒன்று மட்டும் தான் பயம் இல்லை. ஒரு மனசுக்குள்ளே ஒரு சலனம் மட்டும் இருந்துச்சு. சம்மந்தம் இல்லாமல் நம்ம சிவனேன்னு போன எனக்கு குரங்கு கடிச்சு, இன்னொன்று அந்த குரங்கு கடிச்ச வீடியோ மைண்டில் வருது, ரைட்டு குரங்காவே வந்து ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ளே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் என்னை மட்டும் விடுங்கன்னு சொல்லி அங்கேயே நான் ஷர்ட் கழட்டிட்டு பார்க்குறேன். அந்த அச்சு இருக்குது, பல்லு கடிச்ச அச்சு இருக்குது. உடனே என் கூட வந்தாங்களா, ஐயா நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருங்கன்னா, இல்லை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு முருகரை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகும்போது பக்தர்கள் அங்கே நிறைய பேர் மேலே இருந்தாங்க. இதில் என்ன ஒன்றுன்னா சொன்னாலும் அந்த பதினோரு மணிலேருந்து ஒரு மணி ஏன் முருகர் வச்சாருன்னா, ஒரு மணிக்கு தான் அங்கே முருகரோட கவசத்தை எடுத்து வேல் மட்டும் தரிசனம் கொடுப்பாங்களாம். வேல் தரிசனம் தான் அங்கே முருகர். அப்புறம் தான் அந்த உருவ வழிபாடுன்ற முதல்ல அங்கே வேல் தான் தரிசனம். அப்போ இந்த மோகன் என் கூட வந்தவர் சொல்கிறாரு, அண்ணா நான் கிட்டத்தட்ட பல வருஷமாக வரேங்கன்னா இன்றைக்கி தானே இந்த வேல் தரிசனத்தை நான் பார்க்குறேன், எனக்கு தெரியாது இப்படி ஒன்று இருக்குன்ட்டு, நான் எப்போ வந்தாலும் முருகரை பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்றப்பறம் நிறைய முருக பக்தர்கள் அந்த வேல் தரிசனம் பார்த்துட்டு போனாங்க அன்றைக்கி. அப்போ அங்கே தியானம் பண்ணுறப்போ எனக்கு காட்டிடுச்சு. அங்கே உட்காந்து நான் தியானம் பண்ணுறேன். இந்த குரங்கு அடித்து பக்தர்களை வந்து ரெண்டு பக்தர்களை மட்டும் பார்த்துட்டு நான் ஒரு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கன்னு. அப்புறம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறப்போ எல்லாமே முருகர் தான் செஞ்சிருக்கான்ற மட்டும் நான் உணர்ந்துட்டேன். முருகரை பார்த்துட்டோம். பார்த்தோன்னே என் கூட வந்தார்ல மோகன், அவர் சொல்ல நீங்கள் பக்தர்கள்லாம் பாருங்க நான் வெயிட் பண்ணுறேன்றாரு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு பக்தர்கள் வந்தாங்க. எல்லாரையும் ஒரு ஒருத்தராக பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு ஒருத்தராக பேசிட்டு யாருக்கு என்னென்ன சொல்லணுமோ சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரப்போ அவர் சொல், அண்ணா நான் ஹாஸ்பிட்டல் லைனில் தான் இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, வாங்க போவோம், ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருவோம் அப்படின்றார். பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்தீங்களான்னாரு. ஏன்னா Malaysia ஸ்டைலில் பேசுகிறாங்களா அதனால அப்படி பேசுகிறேன். பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்தீங்களா, நீங்கள் இப்போ Malaysia வில் வந்து அதர் சிட்டிசன் பார்க்கறதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குன்னு. பாஸ்போர்ட் இல்லையே, லைசன்ஸாக இருக்குது, ஆனால் பாஸ்போர்ட் ஃபோட்டோ இருக்குது. அது இருக்கு இல்லை வாங்க எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காருன்னா அப்போ யாரோ ஒருத்தர் கேட்குற அவர் இல்லை. எனக்கு என்னென்னா இன்ஜெக்ஷன் இங்கே போடுவோமா இல்லை சென்னைக்கு போய் போட்டுவோமான்றப்போ இங்கே தான் போடணும்னு உத்தரவு வருது. உடனே ஐயா நான் எல்லா ப்ரோக்ராம் இந்த முருகர் மட்டும் தான் பார்க்கணுமே. அவர் என்ன என்கிட்ட முதல்ல சொன்னார்னா, ஐயா உங்களுக்கு எங்கே ரூம் போட்டிருக்குன்னா ஹோட்டல் ஸ்காட்டில் ரூம் போட்டிருக்கேன். ஏன் அங்கே போட்டேன்னா அங்கே உங்கள் பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, உங்கள் பக்கத்தில் வந்து முருகர் கோவில் இருக்குது, நீங்கள் அதை பார்க்குறதுக்கு போகலான்னாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு விட்டேன். காலைல பத்து மணிக்கு கிளம்பும் போது இங்கே பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு போகலாமான்னாரு என்கிட்ட. நான் சொன்னேன், முருகர் தாங்க, அவரை தாங்க பார்க்க வந்தேன், அவருக்கு அப்புறம் தாங்க இல்லைங்க அப்படின்னு. அவருக்கு அப்புறம் எல்லான்றதோட கொஞ்சம் இதுவாகவே சொல்கிறேன், முருகனை தாண்டி நான் யாரும் பார்க்க மாட்டேன்ற தோணிலே அவர்கிட்ட சொல்கிறேன், ஐயா முதல்ல முருகர் தான் வாங்க போவோம் அப்படின்ட்டு. எனக்கு இதெல்லாம் மைண்டில் வருது. ஏன்னா நம்ம குரங்குனா குரங்குனா ஆஞ்சநேயர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் அந்த மோகன் என்ன பண்ணுறாரு, நீங்கள் ஏன் காரில் வரீங்களா நான் கூப்பிட்டு போகிறேன்றாரு.
இப்பதான் புரியுது எங்களுக்கும்.
உடனே இல்லைங்க நான் ரூம் போயிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆகிட்டு நேராக ஹோட்டலுக்கு வந்துட்டார். வந்துட்டு என்னை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறார், லிட்டில் இந்தியாவில் கூப்பிட்டு போகிறார். எங்கே எங்கே கூப்பிட்டு போயிட்டு நான் போகும்போது டாக்டர் பேரே கவனிக்கல. உள்ளே போய் உட்கார வைக்கிறாரு. அந்த ப்ரொசீஜர் கேட்குறாங்க, என்னென்ன எங்கேருந்து வரீங்க, எந்த சிட்டிசன் சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துட்டு, அண்ணா டோக்கன் கூப்பிட்டாங்க வாங்க போவோம் அப்படின்னாரு. உள்ளே போகும்போது கூட நான் டாக்டர் பேரை பார்க்கவே இல்லை. உள்ளே போனால் கந்த சஷ்டி கவசம், கந்தரங்கனார் ரெண்டு புக்கு இருக்குது ஒரு டேபிள் மேலே. எனக்கு பார்த்துட்டு ஐயா வணக்கம், என் பேர் jsk gopi, நான் வந்து வந்தேன், இந்த மாதிரி குரங்கு கடிச்சு. குரங்கு தானே கடிச்சிது, பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு என்னென்ன சுகர் இருக்குது என்ன இருக்குது என்ன டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டார். இது ஒன்றே போதும், வேறு எதுவுமே பயப்பட வேண்டாம், ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் வந்து ஃபுட்டு வந்து இந்த மாதிரி எடுத்துங்க அப்படின்றார். சரிங்க ஒன்றும் பயப்பட வேண்டாமா, எங்கள் அம்மா வந்து மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டு தான் இருக்காங்க, அவங்க வீட்டில் என்ன சொல்லாமா, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ஒன்றும் இல்லை. அப்புறம் அவர் சொல்கிறார், இந்த மங்கி பாத் குரங்கம்மை வந்து பரவுது எல்லா இடத்துலையுமே, ஐயா அதுக்கும் Malaysia வுக்கும் சம்மந்தம் கிடையாது, நம்ம நாட்டில் வரல, பட்டு வந்து யார்ட்டையுமே நீங்கள் வந்து குரங்கு அடிச்சா சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னாரு. இது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பார்த்தார், அவரும் பார்த்தார். ஊசி போட்டு வெளில வரப்போ தான் பார்க்குறேன் டாக்டர் பேர் முருகையா உத்தண்டி. எனக்கு அதை பார்த்துட்டு அவர் கூப்பிட்டு காமிக்கிற, ஐயா இங்கே பாருங்க டாக்டர் பேருன்னா அதாங்க முருகர், எனக்கு இவர்கிட்ட தான் உங்களை கூப்பிட்டு போக சொன்னாருன்ட்டு. ஓகேவா, கட் பண்ணி நான் பக்கத்தில் ரெஸ்ட் ரூம் போகும்போது அவரோட இன்னொரு டாக்டர் பேர் திருவண்ணாமலை. இப்போ இதில் நீங்கள் எப்படி உங்கள் முருக பக்தி முருக சக்தி உங்களுக்கு வேலை செய்யுன்ற ஒன்று தொடர்பு படுத்தி பாருங்க, முருகர் எப்படி பண்ணியிருக்காருன்ட்டு. நான் ஏறும் போது குரங்கு கடிக்கின்றது என் விதி. சரி ஏன் குரங்கு கடிச்சு நான் என்னோட குருநாதர்கிட்ட அங்கேயே உடனே எல்லாத்தையும் பேசி, என் கமரம் கர்மா ஆராய்ச்சியில் வந்து ஒரு சில பேர் வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் சொன்னப்போ அதில் ஒருத்தர் எனக்கு எடுத்து அனுப்புறாரு, யார் ஒருவர் பிறருடைய கர்மாவை வாங்குகிறார்களோ, யார் ஒருவர் பிறருக்காக பிரார்த்தனை செய்யல அவங்க குரங்கு கடிக்கும் அப்படின்னு ஒரு புக்கில் இருக்கு. அது எனக்கு எடுத்து எனக்கு அனுப்புறாரு. நான் அதை உங்களுக்கு அனுப்புறேன், பதிவு செய்யுங்க. அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நீங்க இதை இந்த விஷயம் பாருங்க, என்னை முதல் முதல்ல பார்த்தவர் ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டவராக இருக்கார். அவர் மூலியமா தான் நான் டாக்டரை போய் பார்க்கணுன்றது விதி, குரங்கு கடிக்கின்றது விதி. கடிச்ச உடனே முருகரே ஒரு ஆளை முன்கூட்டி எனக்கு அனுப்பிச்சு வச்சிட்டார். குரங்கு கடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆளை எனக்கு அனுப்பிட்டாரு. அவர் இல்லைன்னா வேற யாராலும் என்ன டாக்டர்கிட்ட கூட்டு போயிருக்க முடியாது, அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்க முடியாது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
முருகர் உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்திற்கு முன்கூட்டியே ஒரு சொல்யூஷன் தயார் பண்ணி வச்சிடுறாரு. ஆனா நம்ம தான் இதுதான் சொல்யூஷன் தெரியாம ஐயோ பிரச்சனை வந்துருச்சு பிரச்சனை வந்துருச்சுன்னு பயப்படுறோம்.
குரங்கு கடிச்ச விஷயத்த சொல்லும் பொழுது நான் வந்து பக்கத்திலேயே ஆஞ்சநேயர் கோவில் இருந்துச்சு, அதையும் தாண்டி வந்து
கே அதுக்கப்புறம் தான் இன்னும் பெரிய இதுவே ஓகே இன்ஜெக்ஷன் போட்டார், டேப்லெட்லாம் எதுவுமே இல்லைன்னு சொன்னேன். என் மனசு ஃபுல்லாக வந்து என்னடா இந்த மோகன்ற மனுஷன் வந்து அவருக்கு ஒரு பெரிய முருகர் வழிபாடுல ஒரு கில்ட்டினஸ் இருந்துச்சு. என்னென்னா Malaysia வில் நடந்த எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்களை ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்த வந்து நான் பதிவு பண்ணேன். அந்த மோகன் என்னை கூப்பிட்டு போனாருன்னு சொன்னேன்ல, அவர் என்கிட்ட சொல்லுங்கன்னே சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா அவர் என் நம்பர் எங்கெங்கேயோ தேடி இருக்காரு, எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுக்க ரிப்ளை கிடையாது. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, முருகர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் உன் பேரை வச்சு டாப்பாக வந்தோன்னே எல்லாருக்கும் தி Malaysia வில் இப்படி தான் பேசுவாங்க, கொஞ்சம் டாப்பாக வந்தோடனே திமிர் ஏறுது இல்லை முருகா, இந்த ஆள்லாம் பாரு என்னை கண்டுக்கவே மாட்டாரு, நான் வந்து ஃபோன் பண்ணுறேன் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஃபோன் நம்பர் கேட்குறேன் மெசேஜ் கேட்குறேன் ரிப்ளை இல்லை, என்ன முருகா இப்படிலாம் இருக்காங்களே முருகா, என்னத்தையோ நீ பண்ணிக்கன்னு முருகனையும் திட்டி என்னையும் திட்டிருக்காரு. இதை நான் ஏர்போர்ட்டில் வந்து அவர் என் ட்ராப் பண்ணதே அவர் தான். கடைசி வரைக்கும் இதை சொல்லிகிட்டே இருந்தார், அண்ணா உங்களை நான் திட்டினேன், அந்த திட்டினதுக்கு பாருங்க ஒரு ரெண்டு நாள் உங்கள் கூட முருகர் இருக்க வச்சுட்டாரு. எனக்கு வந்து சத்தியமாக இது வந்து ஐயோ முருகர் வந்து வாழும் தெய்வம் பேசும் தெய்வம் அதை சொல்லிக்கிட்டே இருந்தார். இதை சொல்லுங்க அப்படின்னே சொல்லி பதிவு பண்ணார். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் மட்டும் கிடையாது, நான் முருகரை திட்டினேன், இப்போ வாழ்க்கை ஃபுல்லாகவே இனி சாவர வரைக்கும் முருகா முருகான்னு பேசுகிற அளவுக்கு மாற்றிட்டாரு. இதுதான் உங்கள் பக்தியில் ஏதோ ஒரு விதத்தை உணர்த்துக்கு தான் இது. எனக்கு இப்போ வரைக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு அவர் சொன்னது. அவர் சொன்ன ஆங்கிள் வந்து என்கிட்ட ரொம்ப இதாக சொன்னார், நான் உன் பேரை வச்சுட்டு டாப்பாக வரவன் எல்லாமே திமிரா இருக்கானே பாரு, இந்த ஆள் வந்து என்னை மதிக்கவே மாட்டார்லாம் திட்டினாராம். நான் சொன்னேன் சத்தியமாக அப்படி கிடையாதுங்க. அவங்க தங்கச்சிக்கு நான் பார்த்து சொன்னேன், அவங்க தங்கச்சி வந்தாங்க, அவர் தங்கச்சி கூப்பிட்டு வந்தார். வந்தேன்னே சொன்னேன் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, ஐயா இந்த அம்மா தான் உங்கள் அதிர்ஷ்டம், சண்டை போடாதீங்க அம்மா, நீங்கள் அவர்கிட்ட சண்டை போனால் அவங்க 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 அதே மாதிரி சண்டை போட்டு வந்துருக்காங்க, இதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க போட மாட்டாங்க. மனிதனுக்கு ஒரு ஞான நிலை விழிப்பு நிலை வந்துட்டா உஷாராயிடுவாங்க. ஏன் நம்ம இப்படி இருக்கோம்? நான் சொன்னல, நீங்கள் எல்லா முருக பக்தர்களும் இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்கள். murugan வணங்கிட்டீங்கன்னா, முருகனுக்கு விரதம் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் படாத பாடு படுவீங்க. நாய் படாத பாடுன்னுவாங்கல்ல, அது வரும். அதுதான் உங்கள் கர்மாவை மாற்றுறதுக்கு முருகர் செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். ரெண்டு வருஷம் கழிச்சு நீ படுறதுக்கு கொடுத்த துன்பத்தை இன்றைக்கே உனக்கு எல்லாத்தையும் முடிச்சிடுறாரு. அப்போ இந்த முருகப்பனை வழங்குற எல்லாரும் பாருங்கள், செவ்வாய்க்கிழமை தான் உக்கிரமாக இருப்பான். ஏன் கோபம் வருதுன்னே தெரியாது. அது கோயிலுக்கு போகும்போது கோபம் இருக்கும், வரும்போது கோபம் இருக்கும், திரும்ப ரிட்டன் காரில் வரும்போது கோபம் இருக்கும். அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் அப்படி இருக்கும். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்மார்ட்டாக முருகனை போய் வணங்கி தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறப்போ உங்கள் கர்மா உங்களோட ரொம்ப ஸ்மார்ட்டாக செயல்படும். நீங்கள் அங்கே வாங்கிட்டு வந்த வரத்தை உங்கள் கர்மா விதி என்ன பண்ணுன்னா, எவன்கிட்டயே சண்டை போட வச்சு அவங்ககிட்ட இருந்து ஒரு பாவத்தை அஞ்சு பர்சன்ட் வாங்கி கொடுத்துரும். ஸோ அதுதான். அதனால் அப்போ என்ன பண்ணணும், கூடுமான வரைக்கும் செவ்வாய்க்கிழமை கோவத்தை கட்டுப்படுத்தி அமைதியாக போகிறது நல்லது. ஒருத்தன் உங்களை வந்து செருப்பாலே அடிக்கிற அளவுக்கு வந்தால் கூட செருப்படி வாங்கிட்டு போகிறது இன்னும் பெரிய அளவுக்கு கர்மா மாறும். அந்த அளவுக்கு நீங்கள் பக்குவமாக மாறிடணும்னு சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் யார் செருப்பால் அடிச்சு வாங்கணும்னு கிடையாது, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த அளவுக்கு உங்களை அவமான நீங்கள் யார் எப்போ நீங்கள் அவமானப்படுறீங்களோ, எப்போ நீங்கள் ஒரு இடத்துல தாழ்த்தப்படுறீங்களோ, அப்போது யாராலும் உங்களுக்கு அந்த சம்பவம் நடக்குதோ அவனோட புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும், உங்களோட பாவம் எல்லாமே அவனுக்கு போயிடும். இது சத்தியம். நீங்கள் சோஷியல் மீடியா எடுத்துங்க, யாரெல்லாம் கேவலமாக தாழ்த்தப்பட்டாங்களோ இன்றைக்கி அவங்க எல்லாமே உயர்த்திக்கிட்டு இருக்காங்க. அவன் எல்லாமே பொருளாதாரத்திலையும் வசதியிலையும் வாழ்க்கையிலும் உயர்ந்துக்கிட்டே இருக்கான். இந்த தாழ்த்தி பேசிகிட்டே இருக்கான் பாருங்க, அவன் இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருப்பான்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.